அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உங்கள் வீடியோலாம் நிறையா பார்த்து நிறையா விஷயங்களை நான் தெரியாதெல்லாம் தெரிஞ்சுருக்கேங்க. அது போக இங்கே கோயில் கட்டியிருக்கீங்க பாருங்கள், இதெல்லாம் உலக சாதனையாக நினைக்கிறேங்க. சித்தர்களுக்கு மகான்களுக்கு இது வரைக்கும் எங்கேயுமே நாங்கள் கோயில் பார்த்தது இல்லைங்க. அந்த அளவுக்கு கோயில் கட்டி, கோயில் கட்டினதும் இல்லாமல் அவங்களுடைய அவங்க எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தாங்க, மக்களுக்கு என்ன சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லும்போது தான் என்னை மாதிரி படிக்காத இவங்கெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குங்க. அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது சாமி. அப்புறம் சாமி ஒரு கேள்வி சாமி. இப்போ உலகத்தில் வந்து எண்பத்தி நாலாயிரம் கோடி உயிரினங்களும் இருக்குது அப்படிங்கிறீங்க. அது அப்போ எண்பத்தி நாலாயிரம் கோடி உயிரினங்களை தான் கடவுள் படைச்சாருங்களா?
ம்
இல்லை இது எப்படின்னு தெரியல சாமி.
வேறு யார் படை வேறு யார் படைக்கிறது?
இல்லை அதுதான் சாமி. இல்லை இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நாட்டு மக்கள் வந்து அதிகமாக ஆகிட்டே வர்றாங்க, ஜனத்தொகை கூடிக்கிட்டே வருது.
சரி சரி.
அப்போ இதெல்லாம் எப்படி அப்போ புதுசு புதுசாக உயிரை கடவுள் உண்டு பண்ணுறாரா, இல்லை ஆரம்பத்திலேயே படைச்சது தானா?
ம் ம்
அது அது கொஞ்சம் புரியல சாமி.
புரியலையா?
ஆமாங்க.
பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேனாப்பா.
ஆ சரி.
இப்போது இந்த ஆசிரமம் கட்டியிருக்கிறோம்.
ஆமாங்க.
இந்த ஆசிரமம் கட்டிக்கிற இடத்துல எத்தனை பூச்சிக்கள், எத்தனை பாம்புக்கள், எத்தனை மிருகங்கள், காட்டுப்பன்னி, எத்தனை ஜீவராசிகள் வாழ்ந்துருக்கோம்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
ஆனால் அத்தனைக்கும் இடம் இல்லாமல் நம்ம கட்டிக்கணும் வாழ்ந்துன்னுக்குறோம்.
ஆமாங்க.
இப்போ அதெல்லாம் என்ன பண்ணிடுச்சு, வாழ்ந்ததெல்லாம் அங்கே வாழ்ந்ததெல்லாம் ஒரு பிறவி, மனித பிறவியாக வந்துடுச்சு.
வந்துருச்சு.
அதனால தான் மனிதனில் வந்து ஒரே மா மனுஷன் ஒரே மாதிரி தானே, ஆனால் ஒரே மாதிரி வாழலையே.
ஆமாங்க. அதான்
ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தனுக்கு அவனுக்கு சாப்பிட இருக்கிறத கூட அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்குறான்.
அதான் அதாங்க சாமி.
ஒருத்தன் சாப்பிட்றதையே பிடுங்கிடுறான்.
ஆ
ஒருத்தன் வீட்டில் சம்பாதிச்சு அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சதை இவன் போய் திருடின்னு வரான் நோவாத.
ஆமாங்க.
இதெல்லாம் எதுக்காக நடக்குதுன்னா, இந்த மிருகங்கள்லாம் மனிதனாக வந்துட்டான்.
மனிதனாக வந்துருச்சு.
அதனால் முப்பத்தேழு கோடி பேர் இருந்த சுதந்திரம் வாங்கின நாட்டில் இன்றைக்கி நூற்றி முப்பத்தேழு கோடி வந்துடுச்சு. நூறு கோடி அதிகமாகி போச்சு.
ஆ
மிருகங்கள்லாம் ஆயிடுச்சு, மனிதன் இடம் பிடிச்சிட்டான். அதனால் மிருகங்க வாழ இடம் இல்லாத மனிதனாகவே வந்துடுச்சு.
மிருகங்கள்லாம் மனிதன் வந்துருச்சு.
அந்த மனிதனாகவே வந்த மிருகங்கள்லேருந்து வந்த அதிலேருந்து எதுலேருந்து வந்தானோ அந்த குணங்கள் இந்த மனித உடலில் இருந்தால் கூட அந்த குணங்கள் இருக்குது.
மனிதனாக வந்துருச்சு. சரிங்க சாமி. ஆ ஆ சரி சரி.
அதனுடைய செயல்பாடுகள் தான் இங்கே நடந்துக்கின்னு இருக்குது. இப்படி தான் இன உற்பத்தி ஆச்சு.
சரிங்க சாமி.
ஆனால் இறைவனுடைய படைப்பு ஒன்று தான்.
இப்போ அந்த எண்பத்தி நாலாயிரம் கோடி உயிரினங்கள் தான் அதான் படைச்சது.
அதுதான் மனிதனை மனிதனாக படித்தான், மிருகத்தை மிருகமாக படித்தான். ஆனால் இங்கே மாறுபட ஆரம்பிச்சிருச்சு.
மாறுபட ஆரம்பிச்சிருச்சு.
மாறுபட ஆரம்பிச்சதால மனிதன் அதிகமாயிட்டான்.
அதான் அதான்.
மனிதன் அதிகமாகும் போது அதனுடைய அர்த்தம் என்னன்னா உலக அழிவு வந்துச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
குரான்ல சொல்றான்,
சரி சரி.
ஒரு பெண்ணு ஒரு வீட்டில் இருக்கிற, அந்த பெண் இருக்கிற இடத்துல ஒரு பத்து ஆண்கள் வட்டமிடுவாங்க அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு.
ஆ. ஆமாங்க.
இது ஒரு காலம். ஆனால் ஒரு ஆண் இருக்கிற இடத்துல பத்து பெண்கள் வட்டமிடுவாங்க, இது அழிவு காலம் அப்படின்றான்.
அழிவு காலம்.
கத்திரிக்காய் செடியில் வந்து கத்திரிக்காய் செடி மனுஷனை விட சின்னதாக இருக்கும். கத்திரிக்காவை கையில் அறுப்பான். ஆனால் கத்திரிக்காவை ஏணி போட்டு அறுப்பான்.
ஆ.
கத்திரிக்காய் செடியை வந்து மரம் மாதிரி ஆகிடும்.
ஆ.
மனுஷன் கையால் அறுக்க முடியாத ஏணி போட்டு அறுப்பான். அது அழிவு காலம் அப்படின்னு ஒவ்வொரு காலத்தையும் கணிக்கிறான்.
ஆ. ஆ. சரிங்க சரி.
இன்னைக்கு ஆறு அடி ஆறு அடி ஏழு அடி இந்த மனுஷன் அஞ்சு அடிக்கு வந்துட்டான் இல்லையா?
ஆ. அதான் அதான்.
இந்த மியூசியம் போனீங்கன்னா பெரிய ஒரு கேடயம் வச்சுருக்கோம், பெரிய கத்தி வச்சுருக்கோம்.
ம். ஆமாங்க.
அந்த ஒரு கத்தியை தூக்கத்துக்கு நம்மளால் ரெண்டு கையில் முடியாது.
முடியாது.
ஆனால் அந்த கேடயத்தையும் இந்த கத்தியும் எடுத்துக்கின்னு சண்டை போட்டான் ராஜாக்கள். அப்போ அவன் எவ்வளோ உயரம் இருந்துக்கணும், எவ்வளோ பலம் இருந்திருக்கணும்.
அதான் அதான்.
ஆனால் இப்போ இருக்கிற மனுஷனுக்கு வீட்டில் குண்டா சோத்துப்பு குண்டானே தூக்கி வைக்க முடியல
முடியல.
இல்லையா? கிட்ட இருக்கிறது எட்டலை, அவ்வளோ குள்ளமாக போயிட்டான்.
ஆமாங்க. அதான் அதான்.
இது நாளடைவில் உலக அழிவை உற்பத்தி பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
சரிங்க சரி.
அதனால் அழிவை நோக்கி போகும்போது மனித இனம் அதிகமாகும், பிரபஞ்சம் திருப்பி அழியும், அழிஞ்சு திருப்பி புதுசாக தோன்றும்.
ஆ. சரிங்க சரி.
இது இப்போ மட்டும் நடக்கப்பல, இனி இப்போ மட்டும் நடக்க போகிறது இல்லை.
சரிங்க சரி.
இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதுதான் யுகம்ன்றது.
ஆ.
எப்போ அழிஞ்சு புது உலகம் தோன்றுதோ அதுக்கு பேர் யுகம், புது யுகம், பழைய யுகம் முடிஞ்சது அப்படின்னு.
புது யுகம். புது யுகம் பிறந்தது.
அப்போ உலகம் அழிஞ்சாதான் நீ நான் நிற்க இடம் கிடைக்கும், இல்லைன்னா இடம் இருக்காது, நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது.
ஆ.
அப்புறம் எப்படி விவசாயம் பண்ணுவ, எப்படி வேலை செய்வ?
அதான் அதான். அதான் இப்போ விவசாயமே விவசாயமே இப்போ முடிஞ்சு போச்சு.
அதனால் உலக ஜனங்கள் அழியணும். அது அழியிறனால இன்னொரு ஆயிரம் வருஷத்தில் அழியும், கடல் அழிச்சிடும் எல்லாத்தையும்.
ஆ சரி.
அதனால் அது அழியும் போது திருப்பி நம்ம அதை எதுலேருந்து வந்தோமோ அதுவாகவே போயிடலாம். நம்ம அந்த வம்பு வானா நம்மளுக்கு.
சரி சரி. ஆ.
சொல்லு.
மூச்சை எவ்வளோ நேரம் அடக்க முடியும் சார்?
மூச்சை அடக்கிறதுன்னா என்னன்னா சாமி, யாரும் அடக்கி ஒடுங்கி உட்காரவே முடியாது. அது தனக்குள்ள ஒடுங்கிறது தான் கலை. ஒரு இடத்துல போய் அடங்கி ஒடுங்கி இப்போ ஒரு தேரை ஒரு கல்லில் போய் எப்பயோ போய் பூந்துக்குச்சு. இப்போ அது சுவாசம் பண்ணாமல் நிற்குதானா? சுவாசம் பண்ணினுக்குது. ஆனால் அது அதோமுகமாக சுவாசம் பண்ணலை, வெளிமுகமாக சுவாசம் பண்ணலை, உள்முகமாக சுவாசம் பண்ணுது. அந்த தேரையை போலதான் இந்த பாடத்தின் மூலியமா வெளி சுவாசத்தை குறைச்சிட்டு நான் எனக்குள்ள சுவாசம் பண்ணினுக்கிறேன். இந்த எனக்குள்ள ஓடுற சுவாசம் நின்னால் ஒரு கருவில் உட்காந்த குழந்தை ஒரு உயிருன்னா அதுக்குள்ள உயிரோட்டம் இருக்கணும். அந்த உயிரோட்டத்துக்கு சாட்சி அது சுவாசம் பண்ணுறது மட்டும்தான். அப்போ கருவில் ஒரு உயிர் ஒரே ஒரு ஒரு துளி, அந்த துளி எப்படியாப்பட்ட துளியா? பனியிலையும் ஒரு துளி.
பனி பனி ஒரு பனியே ஒரு துளி, அதுலேயும் ஒரு துளிடா. உங்கள் அப்பா ஒரு விதை விதைச்சான் இல்லையா, அந்த விந்தோட அளவு என்னன்னா அந்த பனியை ஒரு ஆயிரம் பங்கா பிரித்தோம்னா அவ்வளோ நுண்ணியதுரா அவன் உள்ளே போய் பூந்தவன். யாரு? அம்மாவோட ப கருப்பையில் உள்ளே போய் பூந்தவன் அந்த ப பனியில் ஆயிரத்தில் ஒரு பங்கு தான் போய் பூந்தான். சரி, ஆயிரத்தில் ஒரு பங்கு போய் உள்ளே பூந்தானே, அவனுக்கு எப்படி இவ்வளோ பெரிய வடிவம் வந்தது, எங்கேருந்து வந்தது அப்படின்னா அது கருவாகி உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மகான்கள் எந்த வாசி பண்ணுறாங்களோ அது அந்த கருவிலே பண்ணின்னு இருக்குது. அந்த கருவில் உருவாகிறதும் வாசி தான். கருவுலேருந்து வந்த முதல் நாளே நான் வெளியே நம்பிட்டேன். ஹான்னு வாயத்தை வந்தோடனே வெளியே மூச்சு உள்ளே போனவனே நான் இயற்கையாக உள்ள வாசி பண்ணியதை மறந்துட்டேன். அப்போ இந்த வெளி சுவாசத்தையே நம்ம வாரதுனால இந்த உலகமே எனக்கு பிரதானமாக படுது. ஆனால் உள்ளகிற கருவுக்கு வாசி பண்ணின்னு இருந்தது. அப்போ எப்படின்னா என் வாழ்நாள்லேயே எப்படி கருவில் வாசி பண்ணணும், அதே மாதிரி எனக்குள்ளே நான் வாசி பண்ணுற அளவுக்கு எனக்கு சாமர்த்தியம் இருந்தால் அது மட்டும்தான் இறைவன்கிட்ட காட்டும். அப்படி உள்ளுக்குள்ளே சுவாசம் ஓடணும், இது எங்கேயும் நிற்காது. சரிங்களா? எங்கேயும் அடக்க வேண்டிய வேலையும் கிடையாது.
ஐயா, இன்னொரு கேள்வி.
ம்
ஒரு பானை இருக்குது.
ம்
அந்த பானை ஃபுல்லாக தண்ணி நிரப்பி வச்சுருக்கோம்.
ஒரு பானை. சரி.
அதில் ஒரு ஓட்டை போட்டால் அது தண்ணி மெதுவாக வெளியேறும்.
ஆ
அஞ்சு ஓட்டை போட்டால் சீக்கிரமாக போயிடும்.
ஆமாம்.
நமக்குள்ளே அஞ்சு ஓட்டை இருக்குது. அதுதான் ஐம்புலன்கள். அவை என்னென்ன, அவை எப்படி கண்ட்ரோலில் வைக்க முடியும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஐம்புலன் நமக்கு அறிவு வந்து சேர்ற வழியும் அந்த ஐம்புலன் தான். அதனால தான் அந்த ஐம்புலனுக்கும் ஞானேந்திரியன் பேர். ஞானேந்திரியம், ஞானம்னா அறிவு. அப்போ நமக்கு பார்க்குறோம் ஒரு விஷயத்த, அப்போ பார்க்கறதுனால நமக்கு அறிவு வருது. பார்க்கறதுலேருந்து நம்ம கற்றுக்குறோம், கேட்குறோம். இந்த காதுனால கேட்கக்கூடிய, இப்போ நம்ம கேட்டுன்னு தானே இருக்கிறோம். அப்போ கேட்கறதுனால இந்த ஞான விஷயம் நமக்கு உள்ளே போகுது. அப்போ காதுன்ற ஒரு கருவி வேணும். ஐம்புலனில் இதுவும் ஒரு பகுதி. அடுத்து நம்ம எதனா சுவ சுவ சுவைக்கிறோம், அப்போ வாயின்றது ஒன்று வேணும். சுவாசிக்கணும், மூக்குன்றது ஒன்று வேணும். இது எல்லாத்துக்கும் அடிப்படை இந்த உடம்புன்றது ஒன்று வேணும். இந்த உடம்பு இல்லைன்னா வெறும் கை கா மூக்கு வாய் மட்டும் பேசுமானா பண்ணாது. அதெல்லாம் இங்கே தங்கி வேலை செய்யணும்னா இந்த உடம்புன்றது வேணும். அப்போது கண்ணு காது மூக்கு வாய் மெய், இந்த ஐம்புலனை வச்சுக்கின்னா நாம் இங்கே எல்லாத்தையும் அறிவை தேடினாலும் சரி, இல்லை அழிஞ்சு போனாலும் சரி, இந்த ஐம்புலன் மட்டும்தான் நமக்கு பிரதானம். அப்போ அழியாமல் போக தகர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு.
அழிஞ்சு போ. நம்ம இந்த உலகன்ற மாயையில சிக்கி தவிச்சு நம்மளை ஒன்றும் இல்லாத போகக்கூடிய வல்லமையும் அந்த ஐம்புலனுக்கு உண்டு. அப்போ அறிவுள்ளவன் இந்த ஐம்பொறியையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை வேணும். அப்போ இந்த பொறியோட பலம் எது பலவீனம் எது புரிஞ்சு இதை தான் பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு அவன் முடிவு பண்ணிக்கின்னு முதல்ல புலனை அவன் கண்ட்ரோலில் கொண்டு வரணும். ஒரு சாரதி ஐந்து பொறியை பூட்டிக்கினே அவன் எப்படி ஆட்டி படைக்கிறானோ அந்த குதிரையை, அதே மாதிரி இந்த ஐம்புலனையும் ஆட்டி படைக்கக்கூடிய சாரதியா ஒருத்தன் இருந்தானா அவனுக்கு தான் இறைவன் காட்சி கொடுப்பான். அப்போ ஐம்புலனும் இதுதான் சாமி. இதை அடக்கி ஆளக்கூடிய தகுதி ஒருத்தனுக்கு இருந்தால் அவனுக்கு பேரே ஆன்மா. அவன் தன்னை உணர்ந்தவன். தன்னை உணர்ந்தவன் யாரோ தலைவனை உணர்ந்தவன் ஆயிடுவான்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம். சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம். சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.